ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாமாவளி சாந்தியாதீத கலாத்மிகா.
ஸர்வோபனிஷதுத்குஷ்டா ஶாந்த்யதீதகலாத்மிகா.
இது வந்து ஒரு கலை சொல். ஒவ்வொரு சமயமும் தனக்கான கலை சொற்களை மிகுதியாக பெற்றிருக்கும். அந்த வகையில செவி வழி செய்தியை சொல்லி இந்த நாமாவளியை விளக்க முற்படுகிறேன். கலான உறுப்பு, சாந்தியாதீத கலையா அம்பாள் இருக்கான்னு சொல்றா. இந்த சாந்தியாதீத கலைன்னா என்ன? யோகிகளால் மாத்திரம்தான் அனுபவத்தில் உணரக்கூடிய ஒரு பண்பு அது. யோக சாஸ்திரம் தெரிஞ்சவா இதுக்கு மிக எளிமையா விளக்கம் சொல்லலாம். யோக சாஸ்திரம் புரிஞ்சின்றவா இதை மிக வெளிவா புரிஞ்சுக்கலாம். அப்படிங்கும்போது உடல்லையே அம்பாள் வந்து தலைக்கு மேல உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். சாந்தியாதீத கலை அப்படின்னா தலைக்கு மேல இருக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு. கலான உறுப்பு, அது வந்து நம்மளோட தொடர்புடையது. ஒரு உதாரணம் பாருங்க. இப்ப கூட வழக்கத்துல ஆஹ் அவளையே தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறான், அப்படியே அவ ஆத்துக்காரியே தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறான் அப்படின்னு வழக்கத்துல சொல்லுவா. கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பையனை பத்தி, மாட்டு பொண்ணை பத்தி குறை சொல்றதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவா, தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறான். அது ஏன் தலையில தூக்கி வச்சுன்னு ஆடணும்? இது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம். அவ சொல்றது என்னன்னா மிகப்பெரிய தத்துவம். அந்த தத்துவம் யாரையோ சொல்ற மாதிரி இருக்கு, திட்டுற மாதிரி இருக்கு. நாசமத்து போ அப்படின்பா வார்த்தை உலகில் பயன்படுத்துறது. நாசம் அழிவு, அற்று நாசமற்றவனாய் எப்பொழுதும் சிவத்தின் நிலை பற்றி இருன்னு அர்த்தம். ஆனா அந்த வார்த்தை பாருங்க, நாசமத்து போ அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம கிராமப்புறங்கள்ல நிறைய கலை சொற்களை பார்க்கலாம்.
அந்த மாதிரி சாந்தியாதீத கலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உடலோடு தொடர்புடைய, உடலோடு தொடர்பு இல்லாத ஒரு பண்புடைய ஒரு விஷயம். அதுதான் கலாத்மிகா. கலான்னா தொடர்புடையது, கலா அவயவேன்னு சப்தம். அவயவம்னு உறுப்பு. இப்ப விரல் இருக்கு பாருங்க, விரல், விரல்ல நகம். இப்ப விரல் ஒரு உறுப்பு, கைக்கு விரல் உறுப்பு, அந்த விரலுக்கு நகம் உறுப்பு. அந்த மாதிரி உறுப்புன்னு அர்த்தம். ஆத்மிகா அதை தன் வடிவமாக கொண்டவள். சாந்தியதீதம் அப்படிங்கிறது உடலோடு தொடர்பற்ற பகுதிக்கு பேர் சாந்தியதீதம்னு பேர். சாந்தியதீதம்னா என்னன்னா பிரம்மரந்திரம்னு தலை உச்சியை சொல்றா, அதுக்கு மேல பன்னிரெண்டு அங்குலம் ஒசரத்துல இருக்கக்கூடிய பண்பை சாந்தியதீதம்னு சொல்றா. யோக சாஸ்திரங்கள் அதை அப்படி சொல்றது, அதுக்கு பேரு. அது ஏன் சாந்தியதீதம்னு பேர் வச்சா? அதீதம்னா கடந்ததுன்னு அர்த்தம், சாந்தினா அமைதின்னு அர்த்தம். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பிரம்மச்சரிய விரதம் இருந்து பிராணாயாம பயிற்சி பண்ணி ஒரே இடத்துல இருந்து வேறு எங்கேயுமே போகாம வரக்கீறதுன்னு பேர். வரக்கீறதுன்னா என்ன அப்படின்னா, ஒரு தண்டம் போட்டு பதினாறு அடி இருபது அடிக்குள்ள ஒரு வர கீறிப்பா. அந்த வர கீறிட்டா அந்த இடத்த விட்டு தாண்டி வெளில போக மாட்டாவா. அது உள்ளே பாத்ரூம், லெட்ரின் எல்லா வசதியும் ஆனதுக்கு அப்புறம் நல்ல நீர்க்கரைகள்ல தான் இதை ஏற்பாடு பண்ணிப்பா. அந்த வர அந்த அகலம் அதுக்குள்ளேயே தான் அவ வாழ்வா, அதை தாண்டி வெளில வர மாட்டா. மலஜலாவஸ்தை கூட அது உள்ளே தான், எல்லாமே அது உள்ளே. அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு வாழ்வா. அந்த மாதிரி வாழக்கூடிய சன்னியாசி தலை உச்சியிலே இறைவியை காண்பான், இல்லை இறைவனை காண்பான். தலை உச்சியிலேயே, தன்னுடைய சொந்த தலை உச்சியில, அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதிக்கு சாந்தி தீத கலாத்மிகா. அந்த இடத்துல அம்பாள் எப்படி காட்சி கொடுக்குறா அப்படிங்கிறது தான். இதை வந்து உலகில் என்ன பண்ணுவான்னா, சிவபூஜை பண்றவெல்லாம் தன் தலை மேல சிவன் எப்பொழுதும் இருந்துட்டே இருக்கான், சிவசக்தி இருந்துட்டே இருக்கா மாதிரி ஒரு தியானம் பண்ணிக்கணும். அதை வந்து அப்படியே நினைச்சு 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 அவளே தியானமா உருவாக்கும். தலைக்கு மேல அம்பாள் இருக்கா, தலைக்கு மேல சுவாமி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் கூட உலகத்துல அவன் தலைக்கு மேல ஓங்கி அறடா. அறைன்னு சொன்னா கூறுன்னு ஒரு அர்த்தம், அறைன்னு சொன்னா கன்னத்துல தானே எல்லாரும் அறைவா. அவன் தலைக்கு மேல ஓங்கி அரடா அப்படின்னு. ஓங்குதல் அப்படின்னா ஆன்ம உணர்வை மிகச் செய்தல்னு அர்த்தம். அருமையான தமிழ் வார்த்தை இதெல்லாம். ஆனா இந்த தமிழ் வார்த்தை தஞ்சை பகுதிகளில் சில இடங்கள்ல அபியாசம் பண்றவா கூட இந்த வார்த்தையை பயன்படுத்துறா. தலைக்கு மேல் அப்படின்னு, இந்த தலை தலைப்பகுதிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா குடுமியெல்லாம் கூட ஊர்துவசிகா மேல் நோக்கி குடுமியை போட்டுக்கிறவா இருக்கா. பூர்வசிகா அப்படின்னா முன்னாடி சாட்சி போட்டுக்கிறவா இருக்கா, பின்னாடி சாட்சி குடுமி போட்டுக்கிறவா இருக்கா. அது அந்த அந்த குடுமிக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நசிகா சிக உச்சது, வெறும் முடி.
ஞானத்தை தான் சிகைன்னு சொல்றா, வெறும் முடிய சொல்லல. அந்த ஞான பொருள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சாட்சாத் அம்பாள் ஞானத்தை தன் உடலாக கொண்டவள். நமக்கெல்லாம் மாமிச உடல், இந்த கை காலு இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆஹ் ரத்தம் சுக்ரம் அஸ்தி அப்படின்னு ஏழு வகை தாதுக்களால் ஆனது. அத மாதிரி சுவாமிக்கு என்ன உடல் அப்படின்னா ஞான உடல், அறிவு உடல், வெறும் அறிவுமயமானது. அந்த அறிவுமயமான உடல் எங்க இருக்கு அப்படின்னா தலை உச்சியில இருக்கு. அந்த தலை உச்சியில அம்பாள் ஞான சுரூபமா இருக்கா, சிவனும் அது கூடவே இருக்கா. அந்த சிவசக்தி சுரூபம் தான் தலை உச்சியில தியானம் பண்ணுவா. இதை என்ன பண்ணுவான்னா பூத சுத்தி அப்படி, இது ஒரு தாந்திரீக நாமாவளி. இதுக்கெல்லாம் வந்து மிக விளக்கமா விளக்கம் சொல்றத விட செயல்பாட்டுலதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால சில செயல்களை சொல்லியிருப்பா. அதனால பூஜை பண்றவா என்ன பண்ணுவா, ஆசனத்துல ஒரு பூஜையை பண்ணிட்டு கொஞ்சம் மார்புல சந்தனம் வச்சிருந்து நெத்தியில ஒரு திலகம், அந்தந்த சமயத்துக்குரிய திலகத்தை இட்டுண்டு தலையில ஒரு புஷ்பம் வச்சுப்பா. இந்த காலத்துல எல்லாருமே குடுமி வச்சிருந்திருக்கா ஒரு காலத்துல. அதுவும் இந்த தாந்திரீக மார்க்கத்துல போறவா, வைதிக மார்க்கத்துல போறவா, ஆகமிக மார்க்கத்துல போறவா, பௌராணிக மார்க்கம் யாரா இருந்தாலும் குடுமி வச்சுக்கிறதுன்னு ஒரு விஷயம் வச்சிருக்கு. அவளுடைய நித்திய லட்சணத்துல ஒன்னா இருந்திருக்கு. அந்த குடுமியில ஒரு பூ வச்சுக்கிற வழக்கம் உண்டு. அந்த பூ எது எதுக்கு சாத்துறான்னா தனக்கு சாத்திக்கிறது இல்லை, தான் கடவுள்னு இல்லை, தலை உச்சியிலே நின்று கொண்டு இறைவியும் இறைவனும் நம்மை எப்பொழுதும் கவனித்து நம்மை செலுத்தி கொண்டிருக்கிறாள். நமக்கு இடம் கொடுக்கறது என்னன்னா, என் கூடவே இரு, என்னுடைய அறிவை எனக்கு நன்கு விளங்கச் செய், அந்த அறிவினாலே என்னை செம்மையான பாதையிலே செலுத்து அப்படின்னு அவளை குறிச்சு தியானம் பண்ணி தலைமையில சிவசக்தியை தியானம் பண்ணிட்டே இருக்கிறது. காமேஸ்வரி காமேஸ்வரன் அப்படின்னு ஒத்த வடிவம், ஒத்த ஆயுதம், ஒரே ஆசனம். அம்பாள் வந்து சிவனுடைய மடியில அமர்ந்திருப்பா. அந்த மாதிரி மனதுல தியானம் பண்ணுவாவா. அதுக்கு ஒரே ஒரு புஷ்பத்தை தலை உச்சியிலே சாற்றி இருப்பார்கள். எப்பொழுதுமே தலையில பூ வச்சுக்கிற வழக்கம். பெண்கள் தான் இப்ப தலையில பூ வச்சுட்டு நம்ம பாக்குறோம். ஆனா உபாசனாவாதிகள் தலையில பூ வச்சுப்பா. அந்த பூ அம்பாளுக்காக சாத்துறது. தலை உச்சியில இருக்கக்கூடிய மாதா ஜெகதப்பிதரோ வந்தே அப்படின்னு சொல்றான்ல காளிதாசன், பார்வதி பரமேஸ்வரோன்னு சொல்லுவான். அப்ப தாயாரும் தந்தையாராவும் உயிரின் தாய் தந்தை தலை உச்சியிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். அந்த சாந்தியதீத கலாத்மிகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடம்போடவே அந்த பார்வதியும் பரமேஸ்வரனும் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கலாம். அதனால அபிராமிபட்டர் சொல்ல, பொன்றாது நின்று புரிகின்றவா. பொன்றாது நின்று புரிகின்றவான்னா என்ன அர்த்தம்னா, சிவனும் சக்தியும் தலை உச்சியில இருந்துட்டு நம்ம என்னென்ன பண்றோமோ அது எல்லாத்தையும் பதிவு பண்ணி இந்த ஆன்மாவை மேலும் சிறக்க செய்வதற்காக உபாசனை தீட்சை எடுத்துட்டவாளுக்கு அந்த தலை உச்சியில பூஜை பண்ணி அந்த குடுமியில பத்திரம் சாத்தி அதுலயே மூல மந்திரத்தினால மூலேன சிரசி புஷ்பம் பத்தியாதுன்னு சொல்லியிருக்கு. மூல மந்திரத்தை சொல்லி சிரசுக்கு மேல வச்சிருக்கிற புஷ்ப வடிவத்துல மந்திரசாரமா இருக்கக்கூடிய வடிவத்துல அம்பாள் இருந்துட்டே இருக்கா, சுவாமி அம்பாள்.
அதை தான் இந்த இடத்துல சாந்தியதீத கலாத்மிகா அப்படின்னு சொல்றார். இது வந்து ஒரு செயல்முறை விளக்க நாமாவளி. இது தலையில பூ வச்சிருந்தார். இப்படிதான் ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு சாமியார் இருந்தார். அவர் வந்து தலையில எப்போதும் பூ வச்சுட்டே இருந்தார். எல்லாரும் தரிசனம் பண்ணா எல்லாரும் வந்து திடீர்னு ஒரு குழந்தை வந்து தரிசனம் பண்ணும்போது எல்லாரையும் நமஸ்காரம் பண்ண, எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவா, அந்த சா அட்சதை கொடுப்பார், ஏதோ நடக்கும். அந்த குழந்தைக்கு அந்த சாமியார் யாருன்னு தெரியாது, எந்த சமயத்தை சார்ந்தவர்னு தெரியாது. அந்த குழந்தை கேட்கறது, ஆஹ் என்ன தாத்தா உன் தலையில யாரோ ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காளே, உனக்கு வந்து தலை வலிக்கலையா, பாரமா இல்லையா அப்படின்னு இந்த குழந்தை கேட்கறது. அதுக்கு என்ன அர்த்தம்? மற்றவங்களாம் என்னடா அந்த குழந்தை அவரை போய் இப்படி கேட்கறது, தலை உச்சியில பூ தானே வச்சிருக்கார் அப்படின்னு. சாட்சாத் அவர் தலை உச்சியில இருக்கிற சுவாமிய அம்பாளை அந்த குழந்தை பார்த்துட்டு. அந்த மாதிரி சன்னியாசிகள் அபியாசத்தை இந்த நாமாவளி சொல்றது. அதெல்லாம் சரிதான். இதை நாம சொன்னா என்ன பலன் அப்படின்னா, அம்பாள் கூடவே இருந்து ஒத்தாசை பண்ணுவார். அம்பாளை வந்து நம்ம கூடவே வச்சுக்கணும், எப்ப பார்த்தாலும் நம்ம கூடயே இருக்கணும். அப்படி இருந்தா கெட்ட சக்தி வராது, நல்லதெல்லாம் வளரும். அப்படி கெட்டவைகளை அழித்து நல்லவைகளை உடனடியாக வளரச் செய்வதற்கு தலையுச்சியிலே இந்த நாமாவளியை சொல்லி தியானம் செய்வோமாக. ஒத்த ஆயுதமுடையவராக மடியிலே அமர்ந்த சிவசக்தியை அப்படிப்பட்ட தியானம் செஞ்சால் எல்லா விதமான நன்மைகளும் விரைவில் நம்மை வந்து அடையும். அதையே செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.